ஹாய் நண்பா நண்பீஸ், எந்த கோவில் போயிட்டுருக்கோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க ஆல்ரெடி. நானே சொல்லிடுறேன், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் தான் போயிட்டுருக்கோம். ரொம்பவே ஃபேமஸான கோவில் இது. முக்கியமாக இந்த aththivarathar வந்து வந்ததுலேருந்து இந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸாக ஆயிடுச்சு. அதர் ஸ்டேட்லேருந்து மக்கள் வந்துட்டு குவிஞ்சிட்டே இருப்பாங்க இந்த கோவிலுக்கு. நானும் எப்போல்லாம் இந்த கோவில் போகிறேனோ இந்த கோவிலுக்கு மட்டும் மறக்காமல் போகாமல் வர மாட்டேன், கண்டிப்பாக விசிட் பண்ணிடுவேன். இந்த கோவில் பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குது. இதில் மெயினாக எனக்கு பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பல்லி தரிசனம் பண்ணலாம். ஸோ யாருக்காச்சும் தோஷம் இருந்தால் அந்த பல்லி தொட்டு வணங்கணும்னா அந்த தோஷம்லாம் போயிடும் சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து aththivarathar குளத்தில் வந்து தூங்கிட்டு இருக்கார். இவர் வந்து நாற்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து வெளியே வருவார். அப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் வெளியே வந்தார். ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தரிசனத்துக்கு வெளியே வச்சாங்க. அகைன் வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டார். இந்த இந்த தண்ணியில் தான் பார்த்தீங்களா, இந்த தண்ணியில் தான் வந்து உள்ளே இருக்கார். அந்த கோபுரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபுரத்துக்கு கீழே அவர் வந்து உள்ள சமாதியாக இருக்கார். இதுக்கப்புறம் நாற்பது வருஷம் கழிச்சுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தான் திருப்பி வெளியே வருவார். ஸோ உயிரோட இருந்தால் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக யாராச்சும் காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த கோவில் விசிட் பண்ணாமல் வராதீங்க. ரொம்ப ஃபேமஸான கோவில். முக்கியமாக வந்து வீக்கெண்டில் போகிறதுக்கு அவாய்ட் பண்ணாங்க, கூட்டம் குவியுது. வீக்கெண்ட் தவிர மற்ற வீக் டேஸில் போனீங்கன்னா சிறப்பு, கொஞ்சம் ஃப்ரீயாக பார்த்துட்டு வரலாம்.
ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே, ஏழு ஜன்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே, ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதானே, அமுதமாகிடும் உனது நாமமே இனிமை அதுதானே.